வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் மார்ச் 2025 12 ராசிகளுக்கான மாத பலன்கள் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் மகர ராசி அன்பர்களுக்கு மார்ச் 2025 தொழில் வேலை காரணமாக வேற்றிட அலைச்சல், வேற்றிடத்தில் தங்கி வருதல், இதனால் தூக்கமின்மை, உணவு செரிமான குறைபாடு, அலைச்சல், உடல் உஷ்ணம் என மாத முன்பகுதியில் இருக்கக்கூடும். மேலும் அரசு அரசியல் வகை நெருக்கடி மாத பின்பகுதியில் நிவர்த்தியாகி சில அரசியல் சார்ந்த பிரமுகர்களால் நிவர்த்தியாகும். வேலை சுலபமாக முடித்து முன்னேற்றம் காண்பீர்கள். மூத்த வயதோன் மரணப்படுக்கையில் இருப்பவர்கள், குடும்ப உறுப்பினர்கள், நெருக்கமானவர்கள் மரண செய்திகள், துயர செய்திகள் உங்களை சங்கடத்திற்குள்ளாக கூடும். புதிய வகை பண டெபாசிட், கையில் புழங்கும் அதிக பணப்புழக்கத்தால் புதிய வகை டெபாசிட் இனங்கள் கூடுதல் டெபாசிட் செய்து மகிழ்வீர்கள். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி இனங்களை சரியான நேரத்தில் செலுத்தி நிம்மதி பெறக்கூடும். ஞாபக மறதி, சோம்பல், சில செயல்பாடுகளில் காரிய தாமதம், ஒத்திவைத்தல், பிரயாணங்கள் தள்ளி போடுதல், இதனால் சங்கடங்கள், செயல்பாடுகளில் தாமத சுணக்கம், பணியில் சுணக்கம் ஏற்படக்கூடும். அதிர்ஷ்ட வகை பணப்புழக்கங்கள், மூதாதையர் வகை சொத்துக்களிலிருந்து மூத்தோர் தந்தை வகையில் அதிர்ஷ்ட தனபாக்கிய வரவுகள், குழந்தைகளால் அதிர்ஷ்ட தனபாக்கிய வரவுகள் என உண்டாகி பணப்புழக்கம் அதிகரிக்கும். விருந்து கேளிக்கைகளில் பங்கேற்று குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று கூடி மகிழ்ந்து உறவாடி நட்பை பலப்படுத்துவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் சுப நிகழ்ச்சிகளான கல்வி, உயர்கல்வி, வெளிநாடு வேலை, வெளிநாடு வேலை, உள்நாடு வேலை, வேற்று மாநில வேலை, திருமணம், குழந்தைகள், திருமணமானவர்களுக்கு குழந்தைகள் வாரிசு கிட்டி மகிழ்வீர்கள். இதனால் குடும்பம் அடிக்கடி விசேஷ நிகழ்ச்சிகளில் பங்கேற்று மகிழ்வீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி விசேஷங்களில் கலந்து கொண்டு பரஸ்பரம் நட்பு பாராட்டி மகிழ்வீர்கள். பரம்பரை கோயில் சம்பந்தமான திருவிழாக்கள், நிகழ்வுகள், சுப கோயில் சார்ந்த விஷயங்களில் பங்கேற்று மனம் உவந்து வேலைகளில் செய்து முடிப்பீர்கள். சிலர் உல்லாசமாக உல்லாச பிரயாணங்கள் விரும்பும் இடங்களுக்கு சென்று வந்து காலம் கழிக்கக்கூடும். மற்றும் மூத்த உடன்பிறப்புகள், வயதில் உங்களை விட மூத்தவர், உங்கள் நலனில் அக்கறை உடையவர்கள் தக்க உதவிகள், உங்களுக்கு நல்ல ஆலோசனை அறிவுரைகளை வழங்கி உங்கள் பணி வேலையில், தொழில் வியாபாரங்களில் அவர்களுடைய கருத்து அனுபவ பாடங்களை பரிமாறி உங்களை வழிநடத்தக்கூடும். இது உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். இளைய உடன்பிறப்புகள், சக ஊழியர்கள், பணியிடத்தில், தொழிற்சாலையில், வியாபார நிறுவனங்களில் தொழிலாளர்கள் சில கருத்து வேறுபாடு பிரச்சனைகள், இதனால் தொழில் லாப முடக்கம் ஏற்படக்கூடும். மன கஷ்டம் உருவாகலாம். விவாத கோப தாபங்களை தவிர்த்து எரிச்சல் உண்டாகும் செயல்பாடுகளிலிருந்து விலகி நிம்மதியுடன் உற்று அவர்களுடைய கருத்துக்களை உற்று நோக்கி நல்ல புரிதலுடன் உண்மைத்தன்மை அறிந்து செயல்படவும். இதனால் நிம்மதி கிட்டும். பணியிடத்தில் சில இடங்களில் உற்பத்தி முடக்கம், இயந்திர வகை கோளாறு, வீண் செலவுகள் ஏற்படும். மன உறுதியுடன் எல்லா சவால்களையும் சந்தித்து நெருக்கடிகளை வென்று லாபங்களை ஈட்டுங்கள். தாயார், வீடு, குடும்ப உறுப்பினர் வகையிலும் வண்டி வாகன வசதிகள், சுகம், லாபம், விரும்பும் வண்ணம் உல்லாசம், எல்லா தரப்பு மக்கள் ஒன்று கூடி மகிழ்ந்து அனுபவிக்க கூடிய வகையில் சுற்றுலா சென்று மகிழ்வீர்கள். குலதெய்வ இஷ்ட தெய்வ கோயில் வழிபாடு, பரிகாரங்கள், பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள் எல்லாம் சரியான தருணத்தில் செலுத்த வேண்டிய நேரமாக இது இருக்கும். மார்ச் மாதம் உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு நல்ல ஆசி அருள் கிட்டக்கூடும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப விசேஷங்கள், குடும்ப உறுப்பினர்கள் சங்கமத்தால் நல்ல மகிழ்ச்சி, பரஸ்பரம் நட்பு பாராட்டி உறவு வலுப்படும் வகையில் செயல்பாடுகள் செய்து மகிழ்வீர்கள். குழந்தைகள் சிலர் உயர்கல்வி, வேலை காரணமாக பதவி உயர்வு, இடமாற்றம் காரணமாக வீட்டிடம் நோக்கி பிரயாணப்பட்டு செல்வதால் குடும்ப உறுப்பினர்களிடையே ஒவ்வொருவர் தனித்தனியாக ஒவ்வொரு இடத்தில் வசிக்கக்கூடும். இதனால் குடும்ப உறுப்பினர்கள் பிரியும் சூழல் உருவாகலாம். மூத்த பெண்கள் குடும்ப உறுப்பினர்கள் வகையில் அவர்களுடைய ஆலோசனை, மூத்த பெண்கள் வகையில் சகாயம், அறிவுரை, அவர்கள் நல்ல வழிகாட்டியாக உங்களுக்கு அவர்களுடைய அனுபவ பாடங்களை பகிர்ந்து உங்களை நல்வழிப்படுத்தக்கூடும். கணவன், மனைவி, நண்பர்கள், வியாபார கூட்டாளி வகையிலும் வியாபார விரிவாக்கம், புதிய ஒப்பந்தம் வகையிலும் நல்ல அதிர்ஷ்ட தனலாப பணப்புழக்கம் அதிகரிக்கும். கூடுதல் பணத்தை மகிழ்ச்சி தரும் வண்ணம் சுப செலவுகளுக்கு சரியான நேரத்தில் செலவுகள் செய்து மகிழ்வீர்கள். பூர்வீக பரம்பரை சொத்துக்கள் வகையில் லாப வியாபார பேச்சுக்களில் நல்ல முன்னேற்றம் உருவாகக்கூடும். பரம்பரை சொத்துக்களிலிருந்து லாபங்கள் ஈட்டக்கூடிய தருணமாக இருக்கக்கூடும். மற்றும் புண்ணிய கஷேத்திரங்கள் சிலர் பிரயாணப்பட்டு கோயில், குளம் என்று புண்ணிய தீர்த்த நீராடி பிரபல புண்ணிய கோயில்களுக்கு சென்று, பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்து குடும்ப உறுப்பினர்களுடன் சென்று மகிழக்கூடும். தெய்வ அருள் கிட்டும். மூத்தோர், ஆசிரியர், மூத்த வகை குடும்ப உறுப்பினர்கள் அவர்களுடைய பித்ருக்கடன் செய்து ஆசி பெறக்கூடும். லாபங்கள் பல வழிகளில் வரக்கூடிய தருணமாக இது இருக்கும். உடல் மனம் ஆரோக்கியம் மேம்படும் வண்ணம் சிறு உடற்பயிற்சி, மருத்துவ ஆலோசனை, சரியான ஓய்வு, சரியான உணவு பழக்க வழக்கங்கள், செய்து முன்னேற்றம் காணுங்கள். உடல் நலத்தை பேணுங்கள். தொற்றிலிருந்து பாதுகாப்பாக இருக்க நடவடிக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.